பார்வை ஒன்றில் காதல் கொண்டா எந்த நெஞ்செங்கும் நொன்பூகம்பம். பேரே இல்லா பூவை கண்டா எந்த வேறெங்கும் பேரானந்தம். என் தோற்றத்தில் மாற்றம் காற்றெல்லாம் வாசம் தானாக உண்டானதேனோ நீ வாழவென்று.
கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயேன். என் கல்யாணத்துக்கு அப்புறம் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்திருக்க, இப்போ உடனே கிளம்புறாங்கிற.
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால் நான் இப்போ போகணும். நான் இன்னொரு நாள் வரேனே, கோச்சிக்காத. என்ன என்ன ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கீங்க?
இவ இப்போ கிளம்புறேன்னு சொல்கிறாமா, அதான் இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயேன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஏம்மா ஏன் அதுக்குள்ளே கிளம்புற? அதானே, ஏன் அதுக்குள்ளே கிளம்புறங்கிற? உனக்கு தான் உடம்பு சரியில்லைல்ல, அங்கே யார் இருக்கா? நீ இங்கே இரு. உனக்கு தான் உடம்பு சரியில்லைல்ல, அப்புறம் நீ போய் அங்கே என்ன பண்ண போகிற? நிலா தானே உன்னை இத்தனை நாள் பார்த்துட்டு இருந்தா, இப்போ அவளே இங்கே தான் இருக்கா. நீ இங்கே இரு, சாட்டர்டே சண்டே லீவு தானே. உடம்பு சரியில்லையா? யாருக்கு உடம்பு சரியில்லை? எனக்கா? நான் நல்லா தானே இருக்கேன். என்னை பார்த்தா உடம்பு சரியில்லாத பொண்ணு மாதிரியா இருக்கு. எனக்கு உடம்பு சரியில்லைன்னு யார் சொல்லியிருப்பா?
அதான் அம்மாவும் அத்தையும் சொல்கிறாங்கல்ல, அவங்க சொல்கிறதாச்சும் கேள. நானாவது இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போன்னு சொல்கிறேன். அவங்க இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக உன்னை இங்கே இருந்துட்டு போன்னு சொல்கிறாங்க. இங்கே இரேன்.
நான் இங்கே இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும் மேடம், எனக்கு உடம்பு சரியில்லைன்னு யார் சொன்னா?
அதுவா, அது அர்ஜுன் தான் சொன்னார். எனக்கும் அவருக்கு சண்டை நடந்தது இங்கே யாருக்கும் தெரியாது. அதான் இவங்க கேட்டதும் பிரபாவுக்கு ரொம்ப சீரியஸாக இருக்குது, உடம்பு சரியில்லை, அதான் நிலா பார்த்துக்க போயிருக்கான்னு சொல்லிட்டாரு.
உங்கள் புருஷன் பொண்டாட்டி சண்டைக்கு என்னை ஏண்டி ஊறுகாவாக ஆக்கிறீங்க? என்னை பார்த்தா உடம்பு சரியில்லாத பொண்ணு மாதிரியா இருக்குது. நல்லா தின்னுட்டு கொழு கொழுன்னு குத்துக்கல்லு மாரி நிற்கிறேன். என்னை பார்த்து யாராவது நம்புவாங்களா இந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னு?
அதான் எல்லாரும் நம்பிட்டாங்கல்ல, நம்பினதால தானே கேட்குறாங்க உனக்கு உடம்பு சரியில்லை நீ இங்கேயே இருந்துட்டு போன்னு.
நான் நல்லா பண்ணுறேனா இல்லையோ, நீங்கள் ரெண்டு பேரும் என்னை வச்சு நல்லா பண்ணுறீங்க. என்னைக்காவது உன் புருஷன் என்கிட்ட மாட்டட்டும். அடிக்கடி என் லைனில் கிராஸ் பண்ணிகிட்ருக்காரு, பார்த்துக்கிறேன். நாங்கள் சொல்கிறது உண்மை தானே? உனக்கு உடம்பு சரியில்லை, இப்போ தான் நீ கொஞ்சம் சரியாக இருக்க. திரும்பவும் நீ அங்கே போய் தனியாக தானே இருக்கணும். என்ன சனி ஞாயிறு 2 நாள் லீவு, ஆஃபீஸ்க்கும் போக மாட்டீங்க, வீட்டில் தானே இருப்பீங்க. அது நீ இங்கேயே இருந்துட்டு போ, நாங்களாம் உங்களை பார்த்துக்குறோம்.
கேட்குறாங்கல்ல, பதில் சொல்லு.
ஏண்டி குடும்பமாக சேர்ந்து என்னை இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறீங்க?
ஆ அம்மா, அவளுக்கு ஓகே தானா, அவ இங்கே இருந்துட்டு நாளை கிளம்புறேன்னு சொல்லிட்டா.
ஏய், நான் எப்படி ஓகே சொன்னேன்?
பேசிட்டு இருக்கல, அது என்ன காதில் வந்து ஃபூ ஃபூன்னு ஊதிட்டு இருக்க?
ஃபோன் ஊதிட்டுருக்கண்ணா. அடி நான் உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்டி. அப்போ சரிம்மா, நீயும் இன்னைக்கு இங்கே தான் இருக்க போகிற, ராதிகாவும் இன்னைக்கு இங்கே தான் இருக்க போகிற. வீடே ரொம்ப கூட்டமாக அழகாக கலகலன்னு இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி சரி, நீங்கள் போய் வேலையை பாருங்கள். சரிங்க அண்ணி, அப்போ நீங்கள் பார்த்துருங்க, எல்லாரையும் பார்த்து பத்திரமா பார்த்துக்கோங்க. நான் கிளம்புறேன். இப்போ தானே சொன்னேன் வீட்டில் இவ்வளோ பேர் இருக்கவும் நல்லா இருக்குன்னு. சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே நீ கிளம்புறேன்னு சொல்கிற, ஏன் நீ இங்கே இருந்துட்டு போயேன்? உங்களுக்கே தெரியும் அவர் எங்கேயோ வெளியில் போயிருக்காரு, நைட்லாம் வந்துடுவேன்னு சொல்லியிருக்காரு. நான் அதை மறந்துட்டேன். நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னதுமே நான் அந்த சந்தோஷத்தில் இங்கே வந்துட்டேன். வீட்டை பூட்டிட்டு வேற சாவி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். கிரணும் இங்கே தான் இருக்கான், நானும் இங்கே தான் இருக்கேன். அவர் வர டைமுக்கு வீடு பூட்டி இருந்தால் நல்லா இருக்காதுல்ல, அதான் அண்ணி. சரி சரி, நீ ஏதோ சொல்கிற, பார்த்து போ, போயிட்டு எனக்கு கால் பண்ணு. இப்போன்னு பார்த்து இந்த கிரண் எங்கே போனான்னு தெரியல. அவன் வந்தானா கிளம்பலாம், மழை வர மாதிரி இருக்குது. மழைக்கு முன்னாடியே வீட்டுக்கு போயிடலான்னு பார்க்குறேன், இவன் எங்கே இருக்கான்னு தெரியலையே.
அம்மா, அண்ணன் வராங்க பாருங்க.
கிரண், கிரண்.
தோ வரேன் அத்தை. சொல்லுங்க அத்தை.
அம்மாவை பார்த்து பத்திரமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ.
ஆ சரிங்க அத்தை.
என்ன
இப்போ கிரண் அண்ணா எப்படி பல்ட்டி அடிக்கும் பாரு.
ஏன் குரங்கு வித்தையெல்லாம் கற்று வச்சிருக்காரா என்ன பல்ட்டி அடிக்க?
அது இல்லை, இப்போ எப்படி மாற்றி பேசுவாருன்னு பாரு. அத்தை.
என்னம்மா?
அது ஒன்றும் இல்லை அத்தை, இன்னைக்கு நைட்டு பிரபா இங்கே தானே தங்க போகிறா. அவளுக்கு ரூம் ரெடி பண்ணணும்ல, அதான் நீங்கள் எந்த ரூமை ரெடி பண்ண சொன்னீங்கன்னா நான் அந்த ரூமை ரெடி பண்ணிடுவேன்.
என்ன பிரபா நைட்டு இங்கே இருக்க போகிறாளா? ஐயோ, இது தெரியாமல் நான் வேற வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டேனே, இப்போ எப்படி சமாளிக்கிறது?
அதெல்லாம் நீ க்ளீன் பண்ண வேணாம், எல்லாத்தையும் நாங்களே பார்த்துக்குறோம். தனியெல்லாம் ரூம் எதுக்கு ஆண்டி? அதான் ராதிகா இருக்கால, நான் அவ கூட இருக்கேன். ஆமாம்ல, ராதிகாவும் நைட் இங்கே தானே ஸ்டே பண்ண போகிறா. அவளுக்குன்னு தனியாக ரூம் இங்கே க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அவள் எப்போ அந்த வீட்டுக்கு வந்தாலும் அவளோட ரூம் அதுதான். நீ அவ கூட அங்கேயே இருந்துக்கோ. அப்படி இல்லைன்னா உனக்கு தனியாக தான் இருக்கணும்னா நீ சொல்லு, நான் உனக்கு தனியாக ரூம் ரெடி பண்ணி தரேன்.
தனியாக ரூம் இருந்தால் எனக்கு கொஞ்சம் வசதியாக தான் இருக்கும்.
இல்லை ஆண்டி, தனியெல்லாம் ரூம் வேணாம், நான் ராதிகா கூட இருந்துக்கிறேன். ம் சரிம்மா. சரி கிரண், நீ பார்த்து பத்திரமா அம்மாவை கூட்டிகிட்டு போ. மழை வர மாதிரி இருக்குது, மழைக்கு முன்னாடியே வீட்டுக்கு போயிடுங்க.
1 2 3 ஸ்டார்ட்.
அத்தை, எனக்கு இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, அர்ஜுன் என்னை இங்கேயே இருக்க சொன்னான். உங்களுக்கே தெரியும்ல, அர்ஜுன் என்ன சொன்னாலும் நான் அதை கேட்பேன்னு. அப்படி இருக்கும்போது நான் இப்போ போயிட்டேன்னா அவன் வருத்தப்படுவான்ல. நான் போய் அம்மா வீட்டில் விட்டுட்டு நைட்டு இங்கே வந்துடுறேன்.
அடப்பாவி, என்ன அப்படியே பல்ட்டி அடிச்சிட்டான்?
என்ன கரெக்டாக சொன்னானா?
அதுக்கு இப்போ என்ன பண்ண சொல்கிற?
சும்மா சொன்னேன். ம் ஜாலி தான் நைட்டு. ம்.
இப்போ நீ ஏதாவது பேசுன இப்போ நான் கிளம்பி போயிடுவேன்.
சரிம்மா, எதுவும் பேசல.
ஹோ, இப்போதான்டா புரியுது உனக்கு திடீர்னு எப்படி ஞாபகம் வந்துச்சுன்னு. சரி சரி, அம்மாவை போய் வீட்டில் பத்திரமா விட்டுட்டு வா, நான் உன்னோட ரூமை க்ளீன் பண்ணி வைக்கிறேன்.
ம் சரிங்க அத்தை, நான் போய் அம்மா வீட்டில் விட்டுட்டு வந்துடுறேன்.
என்னம்மா, ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே நிற்கிறீங்க? போங்க, போய் டிவி பாருங்க, அப்படி இல்லைன்னா ரூமில் இருங்க.
ஆ சரிங்க அத்தை, போலாமா?
போகலாம் போகலாம். அண்ணன் வந்ததும் அண்ணன்ட்ட பேசணும். சீக்கிரமாக கிரணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். நீங்களாவது அவர்கிட்ட பேசுங்க. நான் பேசினா பொறுமையாக இரு பொறுமையாக இருன்னு சொல்லிட்டு இருக்காரு. இன்னும் எவ்வளோ நாள் தான் பொறுமையாக இருக்கிறது? அவனுக்கும் வயசாகுதுல்ல, கல்யாணம் பண்ணி வைக்கிறது இல்லையா? நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் அண்ணன்ட்ட பேசுகிறேன்.
என்ன சவுண்டு அது? யாரு யார் இதெல்லாம் போட்டு உடைக்கிறது? சவுண்டு வேற அதிகமாக இருக்கு. யாரா இருக்கும்? அங்கேருந்து தான் சவுண்டு கேட்குது. யார் இப்படி சவுண்டு போடுறது? கரண்ட்டு வேற இல்லை. இருட்டில் யாரா இருக்கும்? மழை பெய்யறதால கரண்ட்டும் இல்லையா? அப்படின்னா ஜென்ரேட்டர் ஆன் ஆயிருக்குமே, ஏன் என்ன ஆன் ஆகலை? சரி, ஃபஸ்ட்டு அது யாருன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் போய் ஜென்ரேட்டர் ஆன் பண்ணுவோம். யாரு? யார் அது? யாருன்னு கேட்குறேன்ல. யார் அங்கே நிற்கிறான்? யார் நீங்கள்? பிசாசு பிசாசு, இங்கே என்ன பண்ணுற இந்த டைமில்? அதுவும் வாயில் ஃபோனை வச்சிட்டு இருக்க.
சாரி, பாட்டிலில் தண்ணி இல்லையா, தாகமாக இருந்துச்சு, அதான் தண்ணி எடுக்கலான்னு வந்தேன். கரண்ட்டு நின்றுச்சு. இடி சவுண்டில் பாட்டிலையும் கீழே போட்டுட்டேன், அதான் தேடிட்டு இருந்தேன். சாரி, பயந்துட்டீங்களா?
அதான் கரண்ட் இல்லைன்னு தெரியுதுல்ல, கையில் தான் ஃபோன் வச்சிருக்கே. சாரி, வாயில தான் ஃபோன் வச்சிருந்தியே, டார்ச் அடிச்சுட்டு போக வேண்டிதானே?
டார்ச் அடிச்சேன்னா கொஞ்ச நேரத்துலேயே ஃபோனில் இருக்க பேட்டரி காலி ஆயிடுச்சு. ஃபோனில் சுத்தமாக சார்ஜர் இல்லையா, கரண்ட்டும் இல்லை. அதான் அப்படியே தேடிட்டே இருந்தேன். பாத்திரம்லாம் கீழே வந்துருச்சா? அந்த சவுண்டில் வந்துட்டீங்களா? சாரி.
சரி, நார்மலாக பேசு. எதுக்கு இவ்வளோ மூச்சு வாங்கி பேசிகிட்டு இருக்க?
இல்லை, நீங்கள் எப்படி பயந்தீங்களோ அதேமாரி நான் பயந்துட்டேன். அதான் ஒரு மாதிரி அந்த பதட்டத்திலே இருக்கேன்.
சரி சரி, பயப்படாத. கரண்ட்டு தான் வந்துருச்சுல்ல, பாட்டில் அங்கே தான் இருக்கும். எடுத்துட்டு கீழே தான் தண்ணி இருக்கும், கீழே போய் எடுத்துக்கோ.
ஆ,
வாய் மட்டும்தான், மற்றதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஒரு நிமிஷம் மூச்சே நின்றுச்சு. சரி, திரும்பவும் கரண்ட் போகிறதுக்குள்ளே நம்ம ரூமுக்கு போயிடணும். என்ன இப்படி கவுந்து கிடக்கு? இதில் பாட்டு வேறையா?
ஓ, வந்துட்டியா?
நீங்கள் என்ன இங்கே என்ன பண்ணுறீங்க?
உனக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
என்ன எனக்காகவா? எதுக்கு?
கரண்ட்டு எப்போ வேணால் ஆஃப் ஆகும். நீ திரும்பவும் கரண்ட் போச்சுன்னு பாட்டிலை கீழே போட்டுட்டு எல்லா ஜாமாவையும் தட்டிகிட்டு இருப்ப. அந்த சவுண்டு கேட்டு நானே எந்திரிச்சு வந்துட்டேன். நீ திரும்பவும் அதே மாதிரி பண்ணினா வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் எழுந்திரிச்சு வருவாங்க. அதான் நீ போகிற வரையும் இங்கேயே வெயிட் பண்ணுறேன். சரி சரி, சீக்கிரம் போ, கரண்ட் ஆஃப் பண்ணுறதுக்குள்ளே. ஏன்னா மழை பெஞ்சிட்ருக்கு, எப்போ வேணால் கரண்ட் ஆஃப் ஆகும். ஜென்ரேட்டும் ஒழுங்காக வேலை செய்யலை.
மூஞ்சி பாரு.
என்ன?
ஆ, ஒன்றும் இல்லையே.
ம்,
ஐயோ,
திரும்பவும் கரண்ட் போச்சா? இதுக்கு தான் முன்னாடியே ரூமுக்கு போன்னு சொன்னேன். சரி சரி, என் ஃபோன் அங்கே தானே வச்சேன், எங்கே வச்சேன்? ஏய், நீ தான் கையில் ஃபோன் வச்சுருக்கல, டார்ச் ஆன் பண்ணு.
உங்களுக்கு என்ன ஞாபக மறதியா? ஃபோனில் சார்ஜர் இருந்தால் நானே டார்ச் ஆன் பண்ணி தண்ணி குடிச்சிட்டு போயிருந்திருப்பேன். நான் எதுக்கு பாட்டில் கீழே போட்டு சவுண்ட் எழுப்பிட்டு இருப்பேன்?
ஆமாம்ல, உன் ஃபோன்லேயும் சார்ஜர் இல்லை. என் ஃபோன் இங்கே தானே வச்சேன், பக்கத்தில் தான் வச்சேன். ஆனால் எங்கே போச்சு? ஏய், சும்மா தானே அங்கே நிற்கிறேன், அங்கே என் ஃபோன் இருக்கான்னு பாரேன்.
ஆமாம், சும்மா தான் நிற்கிறாங்க. இவர் தான் பார்த்தாரு.
மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி சத்தமாக பேசிகிட்டு இருக்க. என் ஃபோன் அங்கே இருக்கான்னு பாரு, இல்லைன்னா ரெண்டு பேருமே இப்போ இருட்டில் கீழே தான் விழ வேண்டியது இருக்கும்.
ஆ, பார்க்குறேன். இங்கெல்லாம் எங்கேயும் இல்லை.
ஏய், நல்லா பாரு, அங்கே தான் இருக்கும்.
ஆ
ஏய்.
ஆ.
அந்த இருவிழி தெரிக்கின்ற மின்னல்கள் வேண்டும், இடைவெளி பொழிகின்ற மழை மட்டும் வேண்டும்.
காதல் வந்ததே காதல்.
ஃபோன்.
ஆ?
உங்கள் மொபைல் ஃபோனை மறந்துட்டு போகிறீங்க.
ஆ ஆ ஆ. என்ன காரியண்டா பண்ணிட்டு வந்திருக்க? ஐயோ, நம்மளை பற்றி அவள் என்ன நினச்சிருப்பா? அவள் நம்ம மேலே விழுந்ததும் உடனே எழுந்திருக்காம நம்ம ஏன் அவளையே பார்த்துட்டு இருந்தோம்? அவ கண்ணு, அந்த கண்ணு ஏதோ சொன்னுச்சு. ஐயோ, புலம்ப விட்டுட்டாளே. சும்மாவே நம்மளை புலம்ப விடுவா, இதில் எந்த டிசைனில் வேற புலம்ப விட்டுட்டாளே. இப்போ என்ன பண்ணுறது? எப்படி அப்படிலாம் நடந்துச்சு? ஒன்றுமே புரியல. வீட்டில் இத்தனை பேர் இருந்தும் சவுண்டு கேட்டு நான் ஏன் போனேன் ஃபஸ்ட்டு? என்னதான் சவுண்டு கேட்டாலும் அழகாக ரூம்லேயே இருந்திருக்கலாம். எதுக்கு தான் இப்போ வெளில போகணும்? வெளில போகாமல் இருந்தால் இப்படிலாம் நடந்திருக்காதுல்ல. ஐயோ, காலையில் அவன் மூஞ்சி எப்படி முழிப்பான்னு தெரியல. ஐயோ, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. கடவுளே, என்னை காப்பாற்று.
என்ன வேலை பண்ணிட்டு நீ சிரிக்கிற ராதிகா? அவர் உன்னை பற்றி என்ன நினச்சிருப்பாரு? தெரியாமல் பண்ணியிருந்தாலும் உன்னை பற்றி என்ன நினச்சிருந்துருப்பாரு? நம்ம மானமே போச்சு. காலையில் எப்படி அவர் மூஞ்சில் முழிக்கிறது? நம்மளை பற்றி அவர் என்ன தான் நினச்சிருப்பாரோ? அதெல்லாம் யோசிக்காம நடந்ததை நினச்சி சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்க. உனக்கு என்னதான் ஆச்சு?
மம்மி மம்மி ஒரு காஃபி.
என்னடா அதுக்குள்ளே வந்துட்ட? எங்க அவங்க?
அதெல்லாம் உன்னோட பெரிய பையன் கூட்டிகிட்டு வந்துடுவான்.
அர்ஜுனா? ஏண்டா நீ தானடா காலையிலே கிளம்பி போன, இப்போ அவன் போய் கூட்டிகிட்டு வர்றதுக்கு லேட் ஆகுமே.
மாம், நீங்கள் என்ன நினச்சிங்க? அவன் அவன் மாமியார் மாமனாரை கூப்பிடுறதுக்கு காலையில் 4 மணிக்கே கிளம்பி போயிட்டான். நான் தான் லேட்டு. நான் 2 சிக்னல் தாண்டினதுக்கப்புறம் அவன் எனக்கு கால் பண்ணுறான், நான் இங்கே இருக்கேன் நீ வராதன்னு. அப்புறம் நான் போய் என்ன பண்ணுறது? அதான் நான் ரிட்டர்ன் வந்துட்டேன்.
4 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டானா?
ஆமாம் மம்மி, அவன் கூட்டிகிட்டு வந்துடுவான். எனக்கு ஒரு கப் காஃபி கிடைக்குமா?
சரிடா எடுத்துட்டு வரேன். இந்தாடா காஃபி.
ரொம்ப thanks mummy, நீங்கள் அங்கே வச்சுருங்க, நான் எடுத்துக்கிறேன்.
காஃபி வேணும்னு கத்திக்கிட்டு இருந்தேன், இப்போ எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா அப்புறமா சாப்பிட்டுக்கிறேங்கிற. எடுத்து சாப்பிடு, இல்லைன்னா ஆறிடும்.
சாப்பிட்றேன் மம்மி, ரொம்ப டயர்டாக இருக்குது. ஏன் என்னாச்சு?
ஏண்டா நைட்டு ஒழுங்காக தூங்கலையே என்ன? கண்ணெல்லாம் செவந்திருக்கு.
ஆ நானா? இல்லையே, நைட் நல்லா தான் தூங்கினேன். நல்லா தூங்கினதால கண் அப்படி இருக்குது. நீங்கள் போங்க, நான் காஃபி குடிக்கிறேன்.
ஏதோ சொல்கிற, ஆனால் கண்ணெல்லாம் செவந்திருக்கு. ஒழுங்காக நைட்லாம் தூங்கணும், ஃபோனே பார்த்துட்டு இருந்தால் இப்படி தான் இருக்கும்.
ஆ மம்மி, கிச்சனில் ஏதோ வச்சுட்டு வந்தீங்களா? சவுண்டு கேட்குது.
ஆமாம் ஆமாம், பால் வச்சுட்டு வந்தேன். சரி நீ இதை எடுத்து குடி.
அப்பா தப்பிச்சுண்டா சாமி. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருந்தோம் அம்மா நம்ம வாயே வாடகைக்கு எடுத்து எல்லாத்தையும் கேட்டிருப்பாங்க. நம்மளும் உளறியிருந்திருப்போம். நைட்டு எங்கே தூங்குனேன்? தூங்க விட்டாலா அவ? கண்ணை முன்னாலே நேற்று நடந்தது தான் ஞாபகம் வருது. இதில் எங்கேருந்து தூங்குறது? இனிமே போய் தூங்கினா கூட தூக்கம் வருமா என்னன்னு தெரியல. என்ன பண்ணுறது?
ஆ
ஐயோ, காஃபி கூட குடிக்க விட மாட்டேங்கிறா.
என்னடா என்னாச்சு?
ஒன்றும் இல்லை மம்மி, காஃபி ரொம்ப சூடாக இருக்கு, அதான்.
பார்த்து குடி.
ஐயோ ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாளே, என்னால் முடியலை. மனோஜ், தயவு செஞ்சு ரூமில் போய் ஷவரில் நின்று குளிச்சாதான் ஞாபகம்லாம் அழியும். இல்லைன்னா இப்படி தான் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். அப்பாடா, இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ஏய் ஐயோ முடியலையே, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாளே. எப்பா சாமி, இதுக்கு மேலே முடியலடா. ஐயோ மனோஜ், பொறுமையாயிரு. எதுவும் இல்லை, எல்லாம் கனவு தான், எல்லாமே கனவு தான், எதுவுமே நடக்கல. அமைதியா இரு, எதை பற்றியும் நினைக்காத, தயவு செஞ்சு எதை பற்றியும் நினைக்காதடா. அமைதியா இரு, ஒன்றுமே இல்லை. ஆ ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லைடா. ஐயோ முடியலையே, உச்சு உச்சுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கே. ஒரு தடவை தானே நடந்தது, எனக்கு ஏன் இவ்வளோ தடவை கேட்டுட்ருக்கு?
நிலா, நிலா. அடடே, வாங்க வாங்க, இப்போ தான் வரீங்களா? நான் காலையிலே 5 மணிக்கெலாம் வந்துடுவீங்கன்னு நினச்சேன்.
ட்ரெயின் லேட்டுமா, அதான் இவ்வளோ நேரம். இல்லைன்னா 5 மணிக்கே வந்திருப்பாங்க.
அதான் நீ 4 மணிக்கே கிளம்பி போயிட்டியோ?
ஆமாம்மா, நான் 4 மணிக்கெலாம் கிளம்பிட்டேன்.
சம்மந்திலாம் நல்லா இருக்காங்களா? எங்க ஆளே காணோம்.
ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்கண்ணா. அவர் மேலே இருக்காருண்ணா, இன்னும் கீழே வரல. அம்மா, பா, எப்போ வந்தீங்க? நல்லா இருக்கோம்மா, இப்போ தான் வந்தோம். நேற்று நீ ஃபோன் பண்ணி சொன்னதுமே எனக்கும் அப்பாவுக்கும் அவ்வளோ சந்தோஷம். ஆனால் நைட்டு தான் ட்ரெயின் கிடச்சிது, இல்லைன்னா நாங்கள் நேற்றே வந்திருப்போம். அதான் இப்போ வந்துட்டீங்கல்ல, அப்புறம் என்ன, விடுங்க. சித்தப்பா சித்தி எல்லாம் நல்லா இருக்காங்களா? பாட்டிலாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. எல்லாரும் உன்னை கேட்டதா சொல்ல சொன்னாங்க. அவங்களும் வரதா தான் இருந்தாங்க. அம்மா தான் வேணான்ட்டா. 5ஆம் மாசம் எல்லாருமே சேர்ந்து போய் பார்த்துட்டு வரலாம், இப்போ எதுக்கு அப்படின்ட்டு.
சரிங்கப்பா. ஏன் வந்ததுலேருந்து நின்றுட்டு இருக்கீங்க? வாங்க வந்து உட்காருங்க. நான் வேணா காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரட்டுமா?
அதெல்லாம் நீ எதுவும் பண்ண வேணாம். நீ அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் உட்காந்து பேசு. நான் போய் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
ம் சரிங்க அத்தை. ஹாஸ்பிட்டலில் டாக்டர் என்ன சொன்னாங்க? நீ நல்லா இருக்கல்ல, ஒரு பிரச்சனையும் இல்லையே? அதெல்லாம் ஒன்றுமே இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன், எந்த பிரச்சனையுமே இல்லை, நீங்கள் கவலைப்படாதீங்க. ராதிகா ஃபோன் பண்ணாளா?
அவ இங்கே இருக்கா. ஏன் நேற்று நைட்டு உங்களுக்கு கால் பண்ணலையா? அவள் நேற்றுலேருந்து இங்கே தான் இருக்கா. இல்லையேம்மா, அவள் எங்களுக்கு கால் பண்ணவே இல்லையே. நாங்களும் அவளுக்கு நைட்டு கால் பண்ணோம், ஆனால் அவள் ஃபோன் போகவே இல்லை. சரி இங்கே தானே வரோம், அப்படியே நேர்லேயே பார்த்து பேசிக்கலான்ட்டு விட்டுட்டோம். அவள் இங்கே தாம்மா இருக்கா. ஃபோனில் சார்ஜர் இருந்திருக்காது, அதான் ஃபோன் போட்டு நீங்கள் அவளுக்கு போகலை. மேலே தான் இருக்கா, இன்னும் வரல கீழே. மணி என்ன ஆகுது, இன்னுமா உன் தங்கச்சி தூங்கிட்டு இருக்கா?
இங்க வந்து நீ ஆரம்பிச்சிட்டியா?
ஏம்மா நின்றுட்டு இருக்கீங்க? பா உட்காருங்க.
என்னம்மா ரொம்ப சந்தோஷமா?
ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கேன்.
சரி, நீ அவங்க கிட்ட பேசிட்டு இரு. நான் போய் கிரணை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்க. நல்லா தானே இருக்க, ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல? அம்மா நான் நல்லா தான் இருக்கேன், நீங்களே பார்க்குறீங்களே, இதுக்கப்புறம் என்ன சொல்ல முடியும்? நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஒன்றுமே இல்லை.
எதுக்கு இப்ப வந்ததுல இருந்து கேள்வி கேட்டுட்டு இருக்க? என் பொண்ணு நல்லா தான் இருக்கா.
என் பொண்ணு இங்கே நல்லாவும் இருப்பா, சந்தோஷமாகவும் இருப்பா. இருந்தாலும் ஒரு அம்மாவாக நான் கேட்க வேண்டிய கேள்வி நான் கேட்டு தானே ஆகணும். நிலா நல்லா சாப்பிட்ணும். இதுக்கு மேலெல்லாம் அந்த கொறிச்சு கொறிச்சு சாப்பிட்றவெல்லாம் வச்சக்கூடாது, அதிகமாகவே சாப்பிட்ணும், சரியா? சரிம்மா. அத்தை வேற நேற்றுலேருந்து ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்துட்டே இருக்கிறாங்க, என்னால் சாப்பிடவே முடியல. அப்படிலாம் எதுவும் வேணான்னு சொல்லக்கூடாது, உனக்கு பிடிச்ச பொருளை வாங்கி சாப்பிடு, சரியா? சந்தோஷமாக இருக்கணும். சரிம்மா.
அத்தை மாமா வந்துட்டீங்களா?
வந்துட்டோம் மாப்பிள்ள. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ம், நல்லா இருக்கேன் மாமா. நான் தான் உங்களை இன்னைக்கு கூட்டிகிட்டு வரலான்னு கிளம்புனேன். ஆனால் எனக்கு முன்னாடியே என் அண்ணன் கிளம்பிட்டான்.
ட்ரெயின் வேற லேட்டு. எங்க ட்ரெயின் வர்றதுக்கு முன்னாடியே மாப்பிள்ள வந்து முன்னாடியே நின்றுருக்காரு.
அவன் இங்கேருந்து 4 மணிக்கெலாம் கிளம்பிட்டான் மாமா. சரிங்க மாமா, நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நான் ஏதோ வந்துடுறேன்.
ஆ சரிங்க மாப்பிள்ள.
இவளா இந்த நேரம் பார்த்து தான் வருவியாடி? என்ன இன்னைக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கா, ஆனால் நல்லா ஆரம்பிச்சிருச்சான்.